ஒன்று எவ்வளோ ஏற்றுது? அவ்வளோ வண்டி ஏற்றிடலாமா?
ராஜா ராஜா
அம்மா
ராஜா
அம்மா,
வாக்கு தத்துவமா கொடுத்த.
ஆமா. இல்லை நானே அன்னையே சொல்லுகிறா அன்னையே சொல்லுகிறா அவனையே நான் பிறந்த நேரம் மண்டத்தை அழுதத்தாய் மடிவதாய் இருக்கே உன்னாலே ஈசனாலோ உலகாலும் பிரம்மனாலோ
ஈசனா உலகாலும் பிரம்மனாலும்
என்னாலோ ஆகாதம்மா. இதை நினைத்து அழ வேண்டாம். நீங்கள் இதை
அழவே.
அம்மா என்னுடைய விதி
ராஜா,
யாரால மாற்ற முடியாது.
போகத்தான் போகின்றாயா?
நேரம் கடந்து செல்கிறது. துரியோதனன் காத்திருப்பார். விடை கொடுங்கள் அம்மா.
வாடா என் அருமை செல்வமே அரவம்பாலா.
அம்மா
ஆனால் நீ செல்லலாம். ஆனால் அந்த துரியனை பற்றி குணம் பற்றி உன் தந்தையிற்கு செய்த தீங்கு உனக்கு தெரியாது.
என்னம்மா
உரைக்கின்றேன், அதை கேட்டு பிறகு உன் விருப்பம் அப்பா.
சொல்லுங்கள் அம்மா.
ராஜா பஞ்சவாரை பஞ்சவாரை நஞ்சூட்டி கொல்ல பார்த்த படுபாவி துரியனுக்கு வழியாய்
அம்மா போரே
வஞ்சகம் செய்து திரௌபதியின் உயிரையல்லோ வானவர்கள் தான் நெஞ்சிலி விஷத்தை வைத்துமல்லோ ஐவரை நிலையில காட்டு ஓட்டி வைத்தார்.
ஓட்டி வைத்தான்
அஞ்சாமல் அவன் பலிக்கு போக
அவன்.
மகனே.
அம்மா
கேளடா அருமை செல்வமே,
சொல்லுங்கள் அம்மா.
பஞ்சவர் என்று சொல்லக்கூடிய உன் தந்தைமார்களுக்கு ஒரு தீங்கு இரு தீங்கல்ல.
தீங்குகள் செய்திருக்கிறாரா
உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை வைத்தார், படுக்கின்ற அறையிலே பாம்பை விடுத்தார்,
அம்மா?
குளிக்கும் குளத்திலே கூர்வாசியை நாட்டி வைத்தார்,
அவர் தெரியாமல் செய்திருப்பார் அம்மா.
அரங்கினால் ஒரு மாளிகை கட்டி அதிலே தீயிட்டு கொளுத்து பார்த்தார்,
அறியாத செயல் அம்மா அது.
படுக்கும் அறையிலே பாம்புகளை விடுத்தார்.
சுய புத்தி இல்லை அவருக்கு அம்மா. மாமனுடைய வார்த்தை கேட்டு விட்டார்.
அது மட்டுமல்ல, உன் பெரிய தாயாக விளங்கக்கூடிய
என்ன என் அன்னை
திரௌபதா தேவியை கொண்டு வந்து மணிமாளிகை மேடையிலே நிமிர்த்தி வஸ்திரபங்கம் கலைந்தாண்டா.
ஆகையால்
அப்பேற்பட்ட பாய்க்கா போக வாடா செல்லும்.
போக வேண்டும் அம்மா. அம்மா,
நான் உன்னை எப்படி பெற்றேன் தெரியுமா
என்னை எப்படியெல்லாம் பெற்றீர்கள் அம்மா?
ராஜா? உன்னை ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து ஈரா மாதம் என் இடையது தளர்ந்து
ஓரா மாதம் தளர்ந்து தளர்ந்து
என் வயிற்றிலே கருத்தரித்த முதல் மாதம் ஓரா மாதம் என் உடலது தளர்ந்து ஈரா மாதம் இடையது தளர்ந்து மூன்றாம் மாதம் என் முகமது வெளுத்து நான்காம் மாதம் நாவுக்கு நல்லது புசித்தேனடா.
மூன்றாம் மாதம்
ஐந்தாம் மாதம் இந்த சண்டாளி வயிற்றிலே, இந்த கரிகாலி வயிற்றிலே, இந்த படுபாவி வயிற்றிலே, ஐயோ
ஐந்தாம் மாதம் நீங்கள் அம்மா ஏனம்மா படுபாவியாக போகிறீர் புண்ணியவதியே?
ஐந்தாம் மாத அழகினல் உதித்து ஆறாம் மாதம் அழகு நல்கி எட்டாம் மாதம் நான் எழிலுற. அப்படி ஒவ்வொரு மாதமாக உன்னை சுமந்தேனே.
என்ன சுமந்தீர்கள்?
அப்படி முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்ற அன்னையடா ராஜா.
ஆமாம் அம்மா,
உன்னை அதிகாலையிலே பெற்றெடுத்து நம்முடைய குழந்தை கருவில இருக்கின்றானே, அவன் எப்பொழுது பிறப்பான், நம்மை எப்பொழுது பார்ப்பான், நம் சன்னத்தை பிடித்து எப்பொழுது பால் அருந்துவான், உன்னை எப்பொழுது நான் கொஞ்சுவது, உன்னை எப்படியெல்லாம் பார்ப்பது என்று ஏங்கி ஏங்கி இருந்தேனடா.
பெற்றெடுத்து ஆமா
உன்னை அதிகாலையிலே எழுப்பி உன் கண்ணுக்கு மையிட்டு உன் தலை
இந்தா இப்படியே கொஞ்ச நேரம் புடி யாமினி, இப்படியே கொஞ்ச நேரம் புடி. கை கை மறையுது.
தலைச்சீவி
உனக்கு நல்லாடை
உடுத்தி நீங்கள்
உன்னை கல்விச்சாலைக்கு அனுப்பும் பொழுது
கூட நான் படிக்கிறேன்.
ஆமாம்
உன்னை முன்னே அனுப்பி பின்னிருந்து பார்த்த தாய்டானா
இங்கே நல்லா தெரியுது.
அழகு பார்த்தீர்கள் நீங்கள் அம்மா.
ராஜா.
அம்மா
உன் கண்ணழகோ உன் கன்னி புருவத்தின் அழகும், உன் முகத்தின் அழகும், உன் காதழகும், உன் பல்லழகும், உன் உதட்டழகும்,
கை வலிக்குதா? ஆ, எல்லாம் அவ்வளோ நேரம் பூச்சி வச்சிருந்தா கை வலிக்குதா?
உன் கையழகும், உன் காலழகும், உன் நகம் அழகும் பார்த்து பார்த்து வளர்த்தேன் பண்புள்ள மகனே.
தான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். ஏய் நவச்சிக்கிட்டு வராது. கை வலினா குத்துறியா ஆம்னி?
இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து உன்னை வளர்த்து
அதான் கொஞ்ச நேரம் எடுக்கட்டாப்பா?
வளர்த்த நீங்கள்
அந்த பாவிகாடா நான் கொடுத்து பெற்றேன் உன்னை.
இந்தா
அம்மா போக வேண்டும் அம்மா.
அட பாவி, கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இருக்கின்றாய், கட்டிய கணவன் கூட இல்லாட்டி கூட நீ இருக்கிறாய் என்று
ஏய்,
இரு, நான் பிடிக்கிறேன்.
ஆசை கனவு கண்டேனே.
ஆசை கனவு கண்டீர்கள் அம்மா.
ராஜா, நீ போக வேண்டாடா, நீ போக வேண்டாடா ராஜா.
போக போறோமா? நான் போக போறோமா? நான் போக போறோமா? ஆனால் எத்தனை எடுத்துரைத்தாலும் போக வேண்டாம் போக வேண்டாம் என்று தாயார தெரிவிக்க நான் போகாமல் இருக்க முடியுமா? அம்மா எனக்கு விடை. அம்மா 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 எழுந்துருங்கம்மா. அம்மா எழுந்துருங்கம்மா. அம்மா எழுந்துருங்க அம்மா. எங்கே நாம் கண் விழித்திருந்தால் மகள் குழந்தையான சென்று விடுவான் என்று மழங்கி விழுந்து விட்டீர்களா? அம்மா, நீங்கள் மழுங்கி விழுந்தாலும் சரி, அல்லது எனது மகனை அறவா போக வேண்டாம் என்று சொன்னாலும் சரி, நான் இருக்கப்பட்டவனா? ஏன் எதற்காக தெரிவிக்கிறேன்? இதெல்லாம் எந்த விதிவா எவன் தடுக்கலாகும்? ஏங்கி அழ வேண்டாம் ஏ தாயே.
அம்மா, அப்படி ஐயன் சொல்லக்கூடிய பிரம்மன் அவர் எழுதிவிட்டான், அரவன் இப்படிதான் சாக வேண்டும் என்று. ஆகையால் தானாக மண்ணுக்கு போகிற உயிர் பிறருக்கு உதவியாக இருக்கட்டும் என்று என்ன செய்தேன்? வந்த தூரிய வாக்கு தாத்தம் கொடுத்தே வார்த்தை அளிக்கலாமோ தாயே? ஆ அப்படி வந்த துரியனுக்காக, என் பாதத்தில் விழுந்த துரியனுக்காக வருகிறேன் கடவுளைக்கு என்று சத்தியம் செய்து விட்டேன். என் சத்தியத்தை பார்த்து கண்ட சிலர் என்ன சொல்வாங்க தெரியுமா? அடடா, எதிரியாளாக இருந்தாலும் சரி, தந்தை மலையை காட்டாக ஓட்டினார், தாயை மானபங்கம் செய்தார், அவர்களை சாகடிக்காமல் சண்டை செய்யாமல் சத்தியம் செய்திருக்கிறான் அரவான் என்று, நல்லவன் என்று என்னை யார் யார் போற்றி புகழ்வார் தெரியுமா? அடட சூத்தரே பாதல உலகமெல்லாம் அரவன் என போகலாம்.